இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
வாழ்த்துவது என்பது வாழ்க்கையின் இன்றியமையாத அம்சங்களில் ஒன்றாக இருக்கிறது. காலை வாழ்த்து, மாலை வாழ்த்து, கடவுள் வாழ்த்து, காதல் வாழ்த்து, பிறந்த நாள் வாழ்த்து, பதவி உயர்வு வாழ்த்து, மாற்றுதல் வாழ்த்து, மணநாள் வாழ்த்து, இப்படி எண்ணற்ற வாழ்த்துகளால் வாழ்க்கை நிரம்பி வழிகிறது. வாழ்க என்கிற வார்த்தையே வாழ்த்துகிறவர்களால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒருவரை வாழ்த்துவதால் அவர் வாழ்ந்து விடுகிறாரா என்றால் இல்லை என்று சொல்லலாம், இருக்கலாம் என்றும் சொல்லலாம். மணவிழா மண்டபம் நிறைந்த உறவுகளாலும் நண்பர்களாலும் பொலிவு பெறுகிறது. மணமக்களை வாழ்த்தி அட்சதை தூவுவதில் தொடங்கி அவரவர் கைகுலுக்குவதும் பரிசுகள் தருவதும் பூங்கொத்து கொடுப்பதும் சில நேரங்களில் ஒலிபெருக்கி வைத்து ஒவ்வொருவரையும் பேசவிட்டு வாழ்த்து பெறுவதுமாய் அத்தனை பேருடைய ஆசிகளையும் பெறுகிறார்கள் மணமக்கள். அவர்களில் ஒரு சிலர் மறுவருடமோ மறு மாதமோ சில நேரங்களில் மறுநாளோ இன்னும் அதிகமாய் முதலிரவிலேயே பிரிந்து விடுகிறார்கள். ஏன் வாழ்த்துகள் என்னவாயிற்று? வாழ்த்துகள் என்பவை பொய்யா? அவை வெற்று வார்த்தைகள் தானா என்றெல்லாம் தலையை பிய்த்துக் கொள்ள தோன்றும். வாழ்த்துவதால் யாரும் வாழ்வதில்லை. வாழ்த்துகளுக்கும் வாழும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் வாழ்த்துகள் எதற்கென்றும் சில நேரங்களில் தோன்றும். என்றாலும் வாழ்த்துகளை நாம் நிறுத்த முடியாது. வாழ்த்துகிற போது வாழ்த்துகளை பெறுகிறவர்கள் வாழ்கிறார்களோ இல்லையோ, வாழ்த்துகிறவர்கள் நிச்சயமாக வாழ்கிறார்கள். நெஞ்சார ஒருவரை வாழ்த்தும் போது நம் நெஞ்சம் பரந்து விரிகிறது, மகிழ்ச்சியிலே நிறைகிறது. மனம் குளிர வாழ்த்தும் போது தீய எண்ணங்களை நாம் தூர எறிந்து விடுகிறோம். மல்லிகை மலர்களை அள்ளித் தருகிற போது பெறுகிறவன் கை மணப்பது போல் தருகிறவன் கையிலும் அதன் மணம் தங்கிவிடுகிறது. அதுபோல சேற்றை அள்ளி எறிகிறவன் கையில் சேறு தங்கிவிடுகிறது. எனவே வாழ்த்தும் நெஞ்சங்களில் வசந்தம் குடிகொள்கிறது. வாழ்த்து என்பது வெறும் வார்த்தைகளில் மட்டுமில்லை, விரிந்த மனத்திலும் இருக்கிறது. சிலர் நன்றாக பேசுவார்கள், நல்ல தமிழ் அவர்களிடம் இருக்கும். அவர்கள் பாராட்டி பேசும்போது, வாழ்த்தி வணங்கும் போது அவர்களுடைய வண்ணத்தமிழும் வளர்தமிழும் நம்மை நூறாண்டு மூச்சுவிடும் நல்லாயிலை தரும் என்று நம்புவோம். அந்த வாழ்த்துகளை அதே அந்த வார்த்தைகளை அடுத்த தலைவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் கூட வைத்துக்கொண்டு அவர்கள் வாழ்நாளை கழித்துக் கொண்டிருப்பார்கள். வாழ்த்துவதற்கு வாகான வார்த்தைகளை வைத்துக்கொண்டு வாழ்நாளை கழிக்கிறவர்கள் இங்கு ஏராளம் என்பது போல அவருக்கு வழங்கப்படும் சன்மானமும் தாராளமாக இருக்கும். வாழ்த்துக்களை பெறுவதற்கு வாரி வழங்குவதை விடவும் எதிர்பார்ப்புகளை வளர்த்து விடுவதை விடவும் வாழ்த்துக்களை பெறும் வண்ணம் வாழ்ந்தாலே போதும். வாழ்த்துகள் இயல்பாக வந்துவிடும். இதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த வாழ்த்துகள் வரும். யாரையும் யாரும் வாழ்த்தலாம், கடவுளை கூட வாழ்த்தலாம். கடவுளுக்கு தோத்திர பிரியன் என்று கூட ஒரு பெயர் இருக்கிறது. இப்போதெல்லாம் மேடைகளில் வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன் என்று மூத்தோரை இளையோர்கள் வாழ்த்துவார்கள். வாழ்த்துவதற்கு வயதே தேவையில்லை, மனமிருந்தால் போதும் என்பது அவர்களுக்கு தெரியாது. இப்படித்தான் ஒரு அமைச்சரின் பிறந்த நாள் விழா. படபடப்போடும் பரபரப்போடும் இயங்கிக் கொண்டிருந்த தொண்டர் ஒருவரை அவரே எதிர்பாராத நேரத்தில் அமைச்சரை வாழ்த்த அவர் மேடையில் இருக்கிற போதே அழைத்து விட்டார்கள்.
வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன் என்று சொல்ல நினைத்த அந்த தொண்டர் வாழ்த்த மனமில்லை, எனவே வணங்குகிறேன் என்று பயத்தில் உளறிவிட்டார். சில நேரங்களில் எது உண்மையோ அது நம்மையும் மீறி வெளிவந்து விடுகிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.